அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது. ஹல்லேலூயா. அவருடைய நாமம் மாத்திரமே உயர்ந்தது. தள்ளப்பட்ட சூழ்நிலைகளில நம்ம இருந்த பொழுதெல்லாம் நம்மை குழியிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தாரே. யோசேப்பை போல தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருந்தோம். 13 வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்த பொழுதும் இதிலிருந்து எனக்கு ஒரு விடிவு வராதா, நான் எதிர்பார்க்கிற நன்மை என்னை வந்து சேராதா என்று எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்தின் வேண்டுதல்களையும் தேவன் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு வனாந்தரத்தில் ஆகார் தண்ணீரற்ற நிலைமையில் இருந்த பொழுது, குடும்பத்தினரால் ஒடுக்கப்பட்ட நிலைமையில் இருந்த பொழுது ஆண்டவர் அவளை பார்த்து சொல்கிறார். அவர் ஆண்டவரை நோக்கி கதறின பொழுது, எல்ரோயி, நானும் நீர் என்னை காண்கிற தேவன், நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுதெல்லாம் என்னை காண்கிற தேவனே, உம்மை நான் உயர்த்துகிறேன். ஒருவேளை இந்த நாள்ல சோர்ந்து போன நிலைமையில, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில, I've lost all hope அப்படிங்கிற நிலைமையில நீங்க இருந்தீர்களானால், இருப்பீர்களானால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன். எத்தனை பேருக்கு இன்னைக்கு இந்த நாள்ல விசுவாசம் இருக்கிறது? கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அவரை பார்த்து அவருடைய நாமத்தை நம்ம உயர்த்துகிற வேளையில கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் அதினதின் காலத்திலே சகலவற்றையும் நேர்த்தியாக செய்கிற தேவன். சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களை, விடாய்த்து போன ஆத்துமாவை உயிர் பெறச் செய்கிற தேவன். ஒரு நாமத்தை உயர்த்தலாமா?